தணிகைவேல் வந்து ஏற்றில பணியாற்றி இருக்கார். இவங்க பேசுறாங்க நீங்க என்னென்னலாம் செய்யணுங்கிறத, அதை செயல்படுத்துறதுல வெகு சில அமைப்புகள்ல இவங்களும் ஒண்ணு. அதை பத்தி இவர் சொல்வார்.
ஸோ தீபக் சொன்ன கதை மாதிரி இதுவும் ஒரு கதை தான். ஆனால் ஈரோட்டில் இல்லை, திருநெல்வேலியில் நடந்த ஒரு கதை. ஸோ இந்த கதையில என்னன்னா, நம்ம நீர்நிலைகள் பாதுகாப்பு பற்றி இன்னைக்கு நரசிம்மன் ஐயா நிறைய பேசியிருந்தாங்க. ஸோ அதுல நம்ம எல்லாருமே பேசியிருந்தாங்க, இயல் தாவரங்கள் எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்ட்டு. ஸோ அதுல இந்த வெள்ளப்பெருக்கு அப்படின்றது திருநெல்வேலியில அதிகமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ டைம் கன்சர்னால ரொம்ப ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடுறேன் இந்த கதையை. ஸோ இந்த ஐநிலம் பத்தி நம்ம நிறைய பேசுறோம். ஸோ இந்த ஐநிலம்ங்கிறது வந்து திருநெல்வேலிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல Tamil நிலப்பரப்பு எல்லாமே ஐநிலமா பிரிச்சிருக்காங்க. சில பகுதிகள் இருக்கும், சில இடங்கள்ல சில கடற்கரைகள் இருக்காது, இது மாதிரி இருக்காது. பட் ஆனா கருத்து என்னன்னா, இப்போ பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி அப்படிங்கிறது ஒரு உடல்ல தலையை மட்டும் பாதுகாக்கிற மாதிரி, மற்ற விஷயங்களை கண்டுக்காம விட்டுற மாதிரி. இப்போ மற்ற பகுதிகளும் நம்ம சுற்றி இருக்கிற எல்லா பகுதிகளுமே பாதுகாக்கணும். இங்கேயும் வந்து வன உயிர்கள் இருக்கு. ஸோ அதோட முக்கியம் தான் நம்மை சுற்றி இருக்கிற உயிரினங்களை தெரிஞ்சுக்கணும், நம்ம சுற்றி இருக்கிற சூழலும் பாதுகாக்கப்படணுங்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரியான சூழல் அறிவோம் எல்லாமே தொடர்ந்து பாடுபடுற ஒரு விஷயம். ஸோ அப்படி நம்ம அதிகமா மரங்கள் நடுற பகுதின்னு பார்த்தா நம்ம சுற்றி இருக்கிற மருத நிலப்பரப்புல தான் நம்ம அதிகம் மரங்கள் நடுறோம், மர நடுற அதிகம் நடந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வெள்ளப்பெருக்கு அப்படின்றது குறிப்பா கடந்த 25 ஆண்டுகள்ல 2023ல இப்ப நடந்தது. அதுக்கு முன்னாடி 92ல அதிகமான வெள்ளப்பெருக்கு நடந்துச்சு. ஸோ அந்த வெள்ளப்பெருக்குல ஆற்று சுத்தி இருக்கிற மரங்கள் எல்லாம் பெரிதா அடிச்சுட்டு போச்சு. இது வந்து என்னன்னா, இந்த 92 வெள்ளத்துக்கு அப்புறம் நிறைய மரங்களை வந்து அந்த வெள்ளத்தோட வேகத்தை தடுக்கிறதுக்காகவே நிறைய பிளான்டேஷன்ஸ் ஒர்க் பண்ணாங்க. அதுல நிறைய வந்து இயல் மரங்கள் நட்டாங்க. அவங்களுக்கு தோன்ற அப்போ என்ன பிளான்டேஷன் ஸ்கீம்ஸ் டிரைவ்ல வந்து சார் சொன்ன மாதிரி வனத்துல என்னென்ன மாதிரியான நர்சரிஸ்ல என்ன கிடைச்சதோ, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்னென்ன மரங்கள் வச்சிருந்தாங்களோ எல்லாமே வந்து நட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வெள்ளம் போக இப்போ 2023ஆம் ஆண்டு திரும்ப வெள்ளம் நடந்தது. நிறைய மரங்கள் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுல வந்து என்னென்ன மரங்கள் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுச்சு, நின்றுச்சு, நிலைச்சு நின்றுச்சு, என்னென்ன மரங்கள் வந்து வேரோட பிடிக்கப்பட்டு போச்சு அப்படின்றத ஒரு கணக்கு எடுத்து தெரிஞ்சுப்போம். அப்பதான் வந்து இதோட அயல் மரங்கள் இயல் மரங்களோட பாதிப்பு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது அதிகமா ஆற்றுக்கு சம்பந்தம் இல்லாத அதிகமா அயல் மரங்கள் தான் இதுல வந்து வேரோட பிடுங்கப்பட்டுருந்துச்சு. உதாரணத்துக்கு ஸோ இந்த சேரன்மாதேவியில ஒரு 1000க்கு மேல இருக்கிற மருத மரங்கள்ல சில வகையான ஒரு 3 மருத மரம் தான் வந்து வேரோட பிடுங்கப்பட்டது. அதே பக்கத்துல இந்த கொடுக்காப்புளி மரம் பார்த்தோம்னா ஆற்றை சுத்தி அதோட வெள்ளத்தை அந்த மணலை வந்து வேகத்தை கட்டுப்படுத்தணும்னு வந்து நிறைய கொடுக்காப்புளி மரம் நட்டிருந்தாங்க. ஆனா அந்த கொடுக்காப்புளி மரங்கள் வந்து வேரோட பிடுங்கப்பட்டு எடுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இந்த நம்ம வேலி கருவை மரம் இருக்கு இல்லைங்களா, வேலி கருவைல நிற்கவே இல்லை, மொத்தமா பிடுங்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் இந்த பனை மரம் வந்து கரை ஒட்டின பகுதிகளில் ஓரளவுக்கு வித்ஸ்டாண்ட் பண்ணுச்சு. ஆனா நீர்நிலைகளுக்கு அருகில் அருகில் வரும்போது அதுவும் வேரோட பிடுங்கப்பட்டு போகுது. அப்போ வந்து இந்த நீர்நிலை வந்து பல வகையான அடுக்குகள் ஆனது. அந்த ஜோனேஷனையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு விளக்கப்படத்தை உருவாக்கணும். இப்போ ஒரு ஆறுங்கிறது பல்வகையான இந்த மாதிரியான அடுக்குகளை கொண்டது. ஒரு நீர்நிலை மண்டலம் அப்படிங்கிறது அங்க வந்து அதிகமா வந்து நீர் தாவரங்களை சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதுக்கடுத்து இந்த ரைப்பேரியன் ஜோன்ல என்னெல்லாம் இருக்கும்னா அதிக மணல் இருக்கும், பாறைகள் இருக்கும். அங்க வந்து நிறைய நீர் அந்த வெள்ளத்தோட வேகத்துக்கு வளைச்சு கொடுக்குற மாதிரியான பிளெக்சிபிளான கிராசஸ் அந்த மாதிரியான தாவரங்கள் அதிகமா இருக்கும். அதுக்கடுத்து நீண்டு நெடுங்க வளரக்கூடிய ரைப்பேரியன் ட்ரீஸை நம்ம அதிகம் பார்க்கலாம். அந்த பகுதிகளில் நிறைய இந்த மாதிரியான தாழ்வுயிர்களுக்கு காட்டுயிர்களுக்கு வாழ்விடமா அந்த இடங்கள் தான் இருக்கும். அதுக்கடுத்து அந்த அப்லைன் ஜோன் சொல்லக்கூடிய அந்த பகுதி வந்து என்னன்னா இந்த தாவரங்கள் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மக்களுக்கு பயன்படக்கூடிய அதிகமான தாவரங்கள், பனை மரங்கள், வேப்ப மரங்கள், அந்த மாதிரியான தாவரங்கள். ஸோ இந்த ஒரு மரம் நடணும், ஒரு நீர்நிலை பக்கத்துல மரம் நடணும்னா இந்த அமைப்பை புரிஞ்சுக்கிட்டு மரம் நடணும். ஸோ அப்பதான் அது வந்து வெள்ளத்தை தாக்கு பிடிக்கும். இப்போ குறிப்பா அயல் தாவரங்கள்லாம் நிறைய இப்போ ஐப்போமியாலாம் அந்த பேங்க் ஹவுஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த வெள்ளத்துல வந்து இந்த ஐப்போமியா எல்லாத்தையும் ஒரு பெரிய பயோமாஸா உருவாக்கி அங்க இருக்கிற மரத்துல போய் ஒன்னா படிஞ்சு அந்த மரம் வேரோட பிடுங்கிறதையும் அந்த இதுல பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு நீர்நிலை வந்து சீரமைக்கிறதுல என்னென்ன விஷயங்களை நம்ம கருத்துல கொள்ள வேண்டியது இதுல நம்ம புரிஞ்சுக்கணும். சார் சொன்ன மாதிரி தான் ஒரு கிளீன் ஷேவ் மெத்தட் தான். இந்த அடுக்குகளெல்லாம் எதுவுமே கவனிக்கிறது இல்லை. என்ன பண்றோம்னா இங்க என்னென்ன மரம் இருந்தாலும் சரி, இந்த மித்திரகைனா பள்ளி குலைங்கிறது கடம்பு மரம், நம்ம ஊருக்கான கடம்பு மரம் அப்படிங்கிறத பார்க்கவதை கார்த்திகேயன் தனியாவே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. சரி, அந்த மாதிரி எதையுமே கண்டுக்காம அந்த அடுக்குகள் எல்லாத்தையும் ஒன்னா நிரப்பி சமப்படுத்தி அதுல வந்து நமக்கு பிடிச்ச மரங்களை தான் இப்போ நிறைய மரம் நடவுகள் இதுல பண்றாங்க. ஸோ குறிப்பா தீபக் சொன்ன மாதிரி வெவ்வேறு வகையான அந்த வானிலை பண்புகளை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு நீர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய தாவரங்கள். அப்புறம் நரசிம்மன் ஐயா ஒவ்வொரு டாக்லையுமே சொல்லுவாரு, அப்போ வந்து ஒரு நீர்நிலைகளுக்கு அருகில வந்து நம்ம மரம் இந்த மாதிரி தாவரங்களை அறிமுகப்படுத்தும் போது இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு. இப்போ வந்து இந்த வெங்காய தாமரை இருக்கு இல்லையா, அது கொல்கத்தாவில பிரிட்டிஷ் காலத்துல அறிமுகப்படுத்தப்பட்ட தாவரம். இப்போ பார்த்தோம்னா ஒரு அழகு தாவரமா அறிமுகப்படுத்தப்பட்டு எல்லா நீர்நிலைகளையும் ஆக்கிரமிச்சு. இது ஒரு ரைபேரியன் ஜோன். இதுலையுமே நீங்க வெவ்வேறு அடுக்குகளை நீங்க பார்க்கலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில குறிப்பிட்ட வகையான தாவரங்களை உங்களுக்கு ஒரு காமிக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். கணேசன் ஐயா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பயனியர் ட்ரீஸ்னு ஒரு இடத்த சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்க வந்து இயற்கையாவே தானா வந்து சில வகைகள் முதல்ல மரங்கள் முளைக்கும், அதை தொடர்ந்து நிறைய பறவைகள் இருக்கும், அதை தொடர்ந்து நிறைய மரங்கள் முளைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த அம்பராத்தி, ஆற்றுப்பூவரசு, இந்த மரங்கள் எல்லாமே. ஒரு மருத மரம் வந்து எத்தனை வகையான பல்லுயிர்களுக்கு வாழ்வெடுத்து கொடுக்குது அப்படின்றது வீடியோவே பார்த்தோம். ஜனார்த்தனன் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாரு. நீங்க இதுலயும் தெரிஞ்சுக்கலாம். கணேசன் ஐயா மறுபடியும் சொல்றேன், இந்த மொத்த காட்டையும் அழிச்சிட்டு அந்த எக்காலஜிக்கல் ப்ரீஃபை வந்து புகைக்கிறதுக்கு ஒரு சாமியை வச்சு கும்பிடுற மாதிரி இன்னும் அந்த கடம்ப மரங்கள் வந்து சில நாட்டுப்புற தெய்வங்களா வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த தாமிரபரணி ஆற்றுல அந்த கிளீன் பண்ணாங்க இல்லையா, கடம்ப மரத்தையும் பார்க்கல எதுவும் பார்க்கல, மொத்தமா கிளீன் பண்ணிட்டு லியோ மார்த்தியா கடம்பான்னு இன்னொரு வகையான நர்சரியில எடுத்துட்டு வந்து அந்த மரத்தை நட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா அக்லகம் அண்ணா அவங்க எல்லாம் வந்து நான் நிறைய நாட்டு மரங்களை ஈரோடு பகுதிகளில் நர்சரி வச்சு உருவாக்கிட்டு வராங்க. அதெல்லாம் நம்ம பயன்பெறணும். அவங்க கிட்ட வந்து நிறைய நாட்டு மரங்கள் நம்ம இங்க திருநெல்வேலியில கிடைக்காத மரங்கள் கூட அவங்க வந்து பாதுகாத்துட்டு வராங்க. பாரதர்சன் ஐயா, ஒரு நிமிஷம். ஸோ இந்த மாதிரி தழுதாழை, இது மாதிரியான சின்ன சின்ன மரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். நம்ம அந்த மாதிரி ஒரு நீங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, உங்க ஆற்றங்கரையில இங்க நான் தீபக் சொன்னாரு, ஈரோடுங்கிறது நாலு பக்கமும் ஆறா இருக்க கூடிய ஒரு ஊருன்னு. அந்த ஆற்றங்கரைகள்ல என்ன மாதிரியான இருக்கிற இயல் தாவரங்களை, மண்ணுக்கேற்ற தாவரங்களை முதல்ல நீங்க ஆவணப்படுத்துறதுல தொடங்கலாம். ஏற்கனவே மதுரையில வைகையை சுத்தி ரவீந்திரன் அண்ணன், விஸ்வா இவங்க எல்லாம் தொடங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஊர் பகுதிகளில் இருக்கிற இந்த மரங்களை நாம ஆவணப்படுத்தணும். நன்றி.